ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலேயே விலாக் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ரோஸ் டீ தூள். இதுதான் நான் வந்து வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து எப்போதும் டெய்லியுமே நான் டீ காஃபி குடிக்க மாட்டேன், கஞ்சி மாவும் எடுத்துப்பேன் நான். இன்றைக்கி வந்து டீ தூள் காலி ஆகிடுச்சு, அதனால சரி எடுத்து கொட்டி வச்சிடலாம் டப்பாவில் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இது பிரிச்சிட்ருக்கேன். இதை கொட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி. என்ன தான் காலையில் கஞ்சி மாவு குடித்தாலும் சாயந்தரம் ஒரு வேளை வந்து கொஞ்சமாக, ரொம்பவும் டீ எடுத்துக்க மாட்டேன். ஒரு அரை டம்ளர் இல்லை கால் டம்ளர் அளவுக்கு நம்ம வந்து டீ தூள் வந்து டீ எடுத்துக்கிட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் டீ தூள் போட்டு கொஞ்சம் டீ குடிச்சிடுவேன் சாயந்தரமாக. ஸ்பூன் இதில் உள்ளே போகாது, இதில் நல்லா இப்படி எடுத்து ஓரமாக வச்சிடலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் காலையிலேயே டிஃபன் செய்ய போகிறேன். மூணு பேருக்கான சப்பாத்திக்கு நான் மாவு எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து என் பொண்ணு வந்து ஒரு பத்து நாளாக என் பொண்ணு வந்து இங்கே தான் இருக்கா. அதனால் வந்து மூணு பேருக்கான சப்பாத்திக்கு மாவு போட்டிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவு வந்து ஒரு நாலு கப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சால்ட்டு, ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய். எண்ணெய் தான் வந்து நமக்கு வந்து சப்பாத்தி வந்து சாப்பிட்டு கொடுக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் மட்டும் நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது மாதிரி நல்லா வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ சப்பாத்தி மாவு வந்து பிசைஞ்சாச்சு. மறுபடியும் இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு, இது ஏன்னா மாவு காஞ்சிடாமல் இந்த மாதிரி வந்து ஒரு அரை மணி நேரம் மட்டும் சப்பாத்தி மாவு வந்து இந்த மாதிரி எண்ணெய் தடவி நம்ம வந்து மூடி போட்டு வச்சிட்டோன்னா நல்லா சாஃப்டாக இருக்குங்க சப்பாத்தி. அதனால் நான் வந்து இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி ஒரு அரை மணி நேரம் மேலே அப்படி வச்சிடுறது. இப்போ இது அப்படியே ஓரமாக வச்சிடலாம். சப்பாத்திக்கு என்ன சைட் டிஷ் பார்த்திங்கன்னா தொட்டுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா மில்க் மிஸ்ட் பன்னீர் எடுத்திருக்கேன். இது வந்து ரெண்டு ரெண்டு எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு பாக்கெட்டுமே நான் செஞ்சிட மாட்டேன், ஒரு பாக்கெட் மட்டும்தான் நமக்கு வந்து யூஸ் ஆகும். இது வந்து கட் பண்ணிடலாம். பன்னீர் வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். வீட்டில் இருக்கிறதே நானும் என் பையன் தான். என் பொண்ணை வந்து நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டதுனால என் பொண்ணு வந்து கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்கான், ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டரில் தான் இருக்கா. அவளும் வந்தானா இந்த மாதிரி மூணு பேர் நாலு பேர் அந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் வந்து ஆள் இருக்கு. என் பையன், நான், லோக்கி, அப்புறமா பார்த்திங்கன்னா என் பொண்ணு. இதை வந்து கட் பண்ணிக்கலாம், பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கலாம், க்யூட் க்யூட்ஸாக.
எல்லாருக்குமே வீட்டில் வந்து பன்னீர் பிடிக்குங்கிறதுனால வாரத்தில் எப்படியாவது ரெண்டு வாட்டியாவது பன்னீர் வந்து நான் சமைச்சிருவேங்க. இப்போ பன்னீர்லாம் வந்து கட் பண்ணியாச்சு. இது வந்து ஏன்னா நம்ம வந்து மூணு பேருக்கு ரெண்டு பாக்கெட் பன்னீரும் செய்ய மாட்டோம். அதனால் இதில் கொஞ்சம் எடுத்து வச்சிடலாம். இது வந்து இப்போ சப்பாத்திக்கு சைடிஷ் தொட்டுக்கிறதுக்கு வந்து இதை வந்து பண்ணிடலாங்க. அதனால் நான் இந்த கப்பில் வந்து இதை எடுத்து வச்சுக்கிறேன். பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு வந்து என்னென்ன தேவை அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். தாளிக்கிறதுக்கும் சரி, அப்புறமா அரைக்கிறதுக்கும் சரி. அரைக்கிறதுக்கு என்னென்ன நான் எடுத்து வச்சுருக்கேன்னா, ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை தனியாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி பருப்பு, அது அப்புறம் ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், இது மூணுத்தையும் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. பன்னீர் பட்டர் மசாலா செய்கிறதுக்கு வந்து ஒரு கடாய் போட்டோம். பட்டர் வந்து சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கிராம்பு, பட்டை, ஏலக்காய், கொஞ்சமாக வந்து ஜீரகம், ஸ்டார் பூ இதெல்லாம் சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ நம்ம கரம் மசாலாலாம் வந்து நல்லா ஓரளவுக்கு பொரிஞ்சு வந்த பிறகு இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன சேர்த்துக்க போகிறோன்னா, கரம் மசாலா வந்து ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, உப்பு தேவையான அளவு, இதெல்லாம் இப்போயே சேர்த்துக்கலாம் நம்ம. ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா தக்காளி வந்து அரைச்சோம் இல்லையா, அதனால் பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். தக்காளியெல்லாம் ஓரளவுக்கு நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இது கூடயே வந்து நம்ம அரைச்ச முந்திரி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். முந்திரி, வெங்காயம், பச்சை மிளகாலாம் இதெல்லாம் வந்து மூணுத்தையும் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதில் சேர்த்துடணும். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இது வந்து நல்லா பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகட்டும். அது வரலும் நல்லா வந்து இதை கைவிடாமல் லைட்டாக கொஞ்சம் இந்த மாதிரி பரட்டி பரட்டி விட்டுருணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா பச்சை வாசனை போயிடுச்சுங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஒரு அரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது, ஒரு அரை கப்பு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் பன்னீரை சேர்த்துருவோம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா பார்த்திங்கன்னா திக்னஸ் வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு திக்னஸ் வந்தோடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற பன்னீரை இது கூட சேர்த்துடலாம்.
பன்னீர் சேர்த்துட்டு இது கூடவே என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து டொமேட்டோ கெச்சப் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு ஸ்பூன் இப்போ சேர்த்துக்கலாம். இது சேர்த்தோன்னா நல்லா கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும். சர்க்கரைக்கு பதில் நம்ம வந்து கெச்சப் சேர்த்துக்கலாம். பன்னீர் சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து இப்படியே இருக்கட்டுங்க. அதுக்கப்புறமா வந்து பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்கள், மேலெல்லாம் வந்து எண்ணெய் நல்லா வந்து மிதந்து வந்திருக்கு. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாம். இது சேர்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். அதனால் வந்து கொஞ்சமாக இதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. அடுத்து வந்து நம்ம சப்பாத்தியை போட்டுக்கலாம். சப்பாத்தி போடுறதுக்கு மேல் மாவு பார்த்திங்கன்னா நான் வந்து மைதா மாவு தான் எடுத்திருக்கேன். அப்போ தான் சப்பாத்தி வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வரும். சப்பாத்தி சாஃப்டாக வரணும்னா நம்ம ஒரு மாவு பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரமாவது நம்ம வந்து ஊற வைக்கணுங்க. அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக வரும் சப்பாத்தி. நான் வந்து சப்பாத்தி இப்படி தாங்க போட்டு போட்டுப்பேன். நான் வந்து முக்கோணமாகவோ அப்படி ச ரவுண்டாவோ அப்படி போட வர வராது எனக்கு. நான் வந்து சப்பாத்தி வந்து இப்படி வந்து ஸ்கொயராக தான் நான் வந்து சப்பாத்தி போட்டுப்பேன். இப்படி பண்ணால் ரொம்ப நல்லா ஒரு நாலு மடிப்பு அஞ்சு மடிப்பு வரும். அதுலேயே நமக்கு வந்து சப்பாத்தி வந்து நல்லா லேயர் லேயராக சாஃப்டாகவும் கிடைக்கும். அதனால் நான் எப்பயுமே இப்படி தான் பண்ணிப்பேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் நான் சப்பாத்தி வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா சப்பாத்தி தேய்க்கிறது தேய்ச்சிப்பேன். நான் முன்னவே சொன்ன மாதிரி எனக்கு வந்து சப்பாத்தி வந்து ஸ்கொயராக இப்படி ரவுண்ட் ஷேப்பில் வராதுங்க, ஸ்கொயர் ஷேப்பில் தான் வரும். நான் வந்து மடித்து மடித்து சப்பாத்தி எடுக்கிறதுனால எனக்கு வந்து இந்த மாதிரி தான் வரும். அதுவும் நல்லா சாஃப்டாக இருக்கும். நமக்கு வந்து சாஃப்டாக இருக்கணும், டேஸ்ட்டாக இருக்கணும். இது மட்டும் தானே சப்பாத்தி இப்படி இருந்தால் தான் சாப்பிட முடியும், சாஃப்டாக இருந்தால் தான் அப்படின்னு. அதனால் வந்து அது மட்டும் இருந்தால் நமக்கு போதும் இல்லையா? அதனால் வந்து நான் வந்து ஷேப்பெல்லாம் பார்க்குறது இல்லைங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் போட்டு எடுத்துப்பேன். ரவுண்ட் ஷேப்பு இந்த மாதிரிலாம் வந்து நான் முக்கோணமாக அந்த மாதிரிலாம் இல்லை, இந்த மாதிரி தான் ரவுண்ட் ஷேப் வராமல் இந்த மாதிரி தான் நான் வந்து சப்பாத்தி போட்டு எடுத்துப்பேன். ஏன்னா எனக்கு வர அவ்வளோ அந்தளவுக்கு வரவும் வராது. பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா நம்ம சப்பாத்தி மாவு பிசையும் போது ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து பிசை நான் வந்து பிசைஞ்சிருக்கேன். ரெண்டாவது பார்த்திங்கன்னாங்க, சப்பாத்தி திரட்டும் போது, அந்த சப்பாத்தி மடிக்கும் போது அது வந்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கோம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து மடித்து மடித்து எடுத்துருக்கோம் இல்லையா. அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக தான் நான் வந்து எண்ணெய் வந்து சப்பாத்தி போட்டு எடுக்கும் போது கொஞ்சமாக தான் வந்து நான் எண்ணெய் சேர்த்துப்பேன். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய சப்பாத்தி போடும் போதும் நிறைய எண்ணெய் சேர்த்துட்டோம்னு வச்சிங்களேன், சப்பாத்தி போட்டு கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தியெல்லாம் ஒரே எண்ணெயாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து சப்பாத்தி போட்டு எடுத்துக்கலாம். டிஃபன் வந்து ரெடி ஆகிடுச்சு, காலை டிஃபன். இதை வந்து என் பையனுக்கு நான் வந்து கொடுத்துட்டு வந்துடுறேங்க. மீன் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் பாறை மீன் தான் இன்றைக்கி வந்து நான் எடுத்திருக்கேன். மீன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் மீன் தான். இதை வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு மசாலா போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இந்த மஞ்சள் பொடியும் மிளகா பொடியும் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம் நம்ம. இது எதுக்கு அப்படி பண்ணுறோம் அப்படின்னா, கொஞ்சமாக வந்து வழக்கம் போல் மீன் குழம்பு வைக்கிற மாதிரி நான் வைக்க போகிறதில்ல இன்றைக்கி. கொஞ்சம் வித்தியாசமாக மசாலாலாம் அரைச்சி ஊற்றி வைக்க போகிறேன். அதனால் வந்து மசாலா வந்து இதுக்கு கொஞ்சமாக மிளகாத்தூளும் மஞ்சளும் போட்டு இந்த மீனை வந்து மீன் கூட மசாலாவை போட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படி மீனை வந்து நம்ம வச்சிட போகிறோம். மசாலா வந்து ரெடி பண்ணிட்டோம். இது வந்து ஒரு ஒரு மீனாக வந்து நம்ம மசாலா வந்து இது வந்து லைட்டாக வந்து மசாலா வந்து போட்டு முடித்த உடனே கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுட்டு நம்ம வந்து தோசைக்கல்லில் போட்டு இல்லை வந்து பே பேனில் போட்டு ஃப்ரை பேனில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். இப்படி செய்யறதுனால வந்து மீன் குழம்பு வந்து ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் வந்து லைட்டாக சும்மா ரொம்ப மசாலா போடாமல் கொஞ்சம் லைட்டாக போட்டு எடுத்துடலாம். நம்ம ரொம்பவும் போட்டால் நம்ம வந்து குழம்பு வந்து மசாலா வச்சு அரைச்சி தான் ஊற்ற போகிறோம் குழம்புக்கு. அதனால் அதுலேயும் நம்ம மசாலா போடுறதுனால குழம்பு வந்து ரொம்ப திக்காகிடும். அதே டைமில் வந்து காரம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிடும். அதனால் சும்மா லைட்டாக இந்த மாதிரி பரவாயில்ல, மீன் மசாலா இல்லைன்னா கூட இந்த மாதிரி மீனில் தடவி தடவி எடுத்து நம்ம இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஏன்னா சும்மா லைட்டாக ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தான் நம்ம அந்த மீனை பொரிக்க போகிறோம். அதனால் மசாலா இதில் இருக்கிறதே போதும். ரொம்ப மசாலா வந்து மீன் கூட சேர்க்க வேண்டாம். தேங்காய் பாறை மீன் பார்த்திங்கன்னா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொஞ்சம் பெரிய சைஸ் மீன் வந்து நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ மஞ்சத்தூளும் மிளகாவும் போட்ட மீன் வந்து இது வந்து ஒரு அரை மணி நேரம் இப்படியே இப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம மசாலா அதுக்குள்ளே ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது மாதிரி கட் பண்ணி கட் பண்ண வெங்காயத்தை இதில் சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி வந்து கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தனி மிளகா பொடி வந்து ஒரு ஒரு ஸ்பூனு சேர்த்துக்கலாம். இது கூடயே வந்து வீட்டு மிளகா பொடி நல்லா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணு பச்சை மிளகாய். இதெல்லாம் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா மீன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஆகிடுச்சு. நம்ம மசாலாலாம் ரெடி பண்ணி புளியெல்லாம் கரைச்சி வைக்கிறதுக்குள்ளே ஒரு அரை மணி நேரம் ஆகிடுச்சு. மீன் வந்து நல்லா வந்து மசாலா கூட மேரினேட் ஆகிருக்கு. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிருக்கேன் மீன் பொரிக்கிறதுக்கு. மீனை வந்து பொரித்து எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப மீன் வந்து அப்படியே ஃப்ரை ஆகணும் அப்படின்னு இல்லை, ஓரளவுக்கு ஃப்ரைனா ஃப்ரை ஆனால் போதும். ஏன்னா நம்ம மீன் குழம்புல போடும்போது ரொம்ப ஃப்ரை ஆகிடுச்சுன்னா மீன் உடஞ்சிரும். அதனால் ஒரு பக்கம் ஒரு ஒரு நிமிஷம், இன்னொரு பக்கம் ஒரு நிமிஷம் அப்படி மீனை வந்து ப பரட்டி விட்டு எடுத்துக்கலாம். நம்ம மீன் பார்த்திங்கன்னா நம்ம பரட்டி விட்டுடலாம். இந்த மாதிரி ஒரு வாட்டி மீன் பொரித்து மீன் குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இதை செஞ்சு பார்த்துட்டு மீன் குழம்பு பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. அதனால் இந்த வீடியோவாக ஒரு நாளைக்கு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த வீடியோவாக எடுத்துகிட்ருக்கேன். உங்களுக்கு பார்த்திங்கன்னா மீன் வந்து ஃப்ரை ஆகிடுச்சு, நம்ம எடுத்துடலாம்.
இப்போ எல்லா மீனும் நம்ம வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. எல்லா மீனையும் எடுத்துடலாம். மீன் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து குழம்பு எப்படி மீன் குழம்பு தாளிச்சிக்கலான்னு பார்க்கலாம். பேன் போட்டிருக்கேன் அடுப்பில். நம்ம மீன் பொரிச்சோம் பாருங்கள், அந்த எண்ணெயை சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயில் மீன் குழம்பு செஞ்சோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நம்ம வந்து இந்த இந்த எண்ணெயை சேர்த்துக்கலாம். மீன் பொரிச்ச எண்ணெயை சேர்த்துருவோம். மீன் குழம்பு தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க, வந்துட்டுருக்குங்க. இது கூடயே வந்து கொஞ்சமாக சோம்பு சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் வெந்தயம் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துடலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துட்டுருக்கு. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பூண்டு பல் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துடலாம். சாம்பார் வெங்காயம் வந்து ஒரு பத்து பதினஞ்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வதங்கி வந்துடுச்சு. கலர் வந்து நல்லா இந்த மாதிரி சேஞ்ச் ஆகிடுச்சு. இது கூட வந்து தக்காளி வந்து ஒரு கையிலேயே வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன், அந்த தக்காளியும் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு தக்காளி வந்து கட் பண்ணி போகிறதோட இந்த மாதிரி கையாலேயே வந்து கரைச்சி போட்டு வதக்கி விட்டிங்கன்னா மீன் குழம்பு வந்து இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கி பொன்னிறமாக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம மிக்சியில் வெங்காயம் மசாலாலாம் மிளகா பொடியெல்லாம் சேர்த்தோம் இல்லையா, அது வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து இப்போ சேர்த்துடலாம், இந்த எண்ணெயிலே சேர்த்துடலாம். இதே மாதிரி மசாலா வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி பாருங்கள், டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி வந்து மசாலாவை அரைச்சி இந்த மாதிரி வச்சு பாருங்களேன், ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா இந்த மசாலா வந்து வதக்கி விட்டுருக்கேங்க. பார்த்தீங்கன்னா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா தனித்தனியாக வந்துட்டுருக்கு. இந்த டைமில் குழம்புக்கு தேவையான உப்பை சேர்த்துடலாம். உப்பை சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா புளி வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். வழக்கம் போல் இல்லாமல் புளி வந்து ரொம்பவே கம்மியாக வந்து இதில் சேர்த்துருக்கேன். நான் மசாலாலாம் அரைச்சி போட்டதுனால வந்து ம கொஞ்சமாக புளி சேர்த்துருக்கேன். புளி சேர்த்துட்டு மிக்சி ஜார் வந்து கழுவிட்டு நம்ம மசாலா அரைச்சோம் இல்லையா, அது வந்து மிக்சி ஜார் கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ குழம்பு, நான் வந்து இந்த மீன் குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக தான் வைக்க போகிறேன். அதனால் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னுமே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் திக்காக தான் இருக்குது குழம்பு. ஏன் இப்படி வச்சுருக்கேன், திக்காக வச்சுருக்கேன் அப்படின்னா, இது கூட வந்து நம்ம தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். அதனால் இந்த திக்னஸ் வந்து குழம்பு கரெக்டாக இருக்கும்.
உங்களுக்கு நான் வந்து கரண்டி வந்து வச்சு குழம்புல க கலரும் போதே தெரியும். அதனால் வந்து கொஞ்சமாக இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் போதும். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. மசாலா வாசனைலாம் நல்லா போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுடலாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மீன் குழம்பை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி மசாலா அரைச்சி நம்ம வந்து வைக்கும் போது இந்த அளவுக்கு திக்காக இருக்கும். அப்போ வந்து கண்டிப்பாக கீழே வந்து நமக்கு அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அடுப்பு சிம்மில் போட்டுட்டு நம்ம வந்து கொதிக்க வச்சா குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், கீழே வந்து அடி பிடிக்காது. தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன் அரை கப்பு, அதை சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு இந்த மாதிரி ஒரு கலந்து விட்டுடலாம். கலந்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டு இதுவுமே வந்து ஒரு முதல்ல தேங்காய் பால் நம்ம சேர்த்தோன்னா வந்து குழம்பு கண்டிப்பாக வந்து திரிஞ் திரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நல்லா குழம்பு கொதித்த பிறகு நம்ம வந்து தேங்காய் பால் சேர்த்தோன்னா திரிஞ்சு போகாது. மச குழம்பு பாருங்கள், நல்லா வந்து கொதித்து குழம்பும் நல்லா திக்காயிடுச்சு. இந்த டைமில் நம்ம வறுத்த பொரித்து வச்ச மீனை சேர்த்துக்கலாம். ரொம்ப கொதிக்க விட வேணாம், ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து மீன் பொரித்து தான் இதில் சேர்த்துருக்கோம் இல்லையா. அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டுங்க. இப்போ மூடி போட்டு கொதிக்க விட்டுடலாம். மீன் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், மீனெல்லாம் வந்து குழம்பு கூட சேர்ந்து நல்லா பார்க்குறதுக்கே அட்டகாசமாக இருக்குது. இது மேலே வந்து ஒரு அஞ்சாறு கருவேப்பிலை சேர்த்துட்டு கரண்டி போடாமல் நல்லா இந்த மாதிரி பாத்திரத்தை வந்து இந்த மாதிரி குலுக்கி மீன் மீன் போட்ட மீன் குழம்பு வச்ச பாத்திரத்தை நல்லா இந்த மாதிரி நம்ம குலுக்கி விட்டோன்னா குழம்பு வந்து எங்கே பார்த்தாலும் ஒன்றாயிடும் மீன் குழம்போட. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா அட்டகாசமாக இருக்குது. இது பார்க்குறதுக்கு மட்டும் அட்டகாசமாக இல்லைங்க, டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப லேட் ஆகிடுச்சுங்க. என் பையனுக்கு வந்து நான் சாப்பாடு கொடுக்க போகிறேன். முதல்ல அவனுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு வந்துடலாம். மீன் குழம்பு பாருங்கள், டைம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு நல்லா எண்ணெய்லாம் வந்து பிரிஞ்சு சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே அட்டகாசமாக இருக்குது. மீன் வந்து பொரிச்சேங்க, அதை வந்து நான் வீடியோ எடுக்கலை. அதனால் வந்து ஒரு ஸ்லைஸ் மீனும் எடுத்துக்க போகிறேன். எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து என் பையன்கிட்ட நான் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்கம்மா? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு மேலே வீடியோவே போடலை. இப்போ மறுபடியும் வீடியோ போடலாம், இனிமேல் விலாக் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேமரா முன்னாடி உங்கள் முன்னாடி வந்து நான் நிற்கிறேன். இன்றைக்கி காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா விலாக் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு என்கரேஜ் பண்ணுங்கள். வேறு என்ன சொல்கிறது, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பசங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு. எனக்கு எனக்கு வேறு யாரும் சப்போர்ட்டு வீட்டில் யாரும் பெருசாக எனக்கு எதுவும் இல்லை. இப்போதைக்கு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்து ரெண்டு வருஷம் ஆகுது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நான் என் பையன், எங்கள் நான் ஒரு நாய் வளர்க்குறேன், லோக்கி அவன் பேர். நாங்கள் மூணு பேர் தான் வீட்டில். என்னோடய வீடியோ போட்டால் யாருமே பார்க்கறது இல்லைங்க. எனக்கு வந்து வீடியோ போடணுன்னு ரொம்ப எண்ணம், ஆசையும் கூடன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் நான் வீடியோ வந்து போட்டுட்ருக்கேன். இந்த ஒரு மாதமாக ஏன் வீடியோ போடுறதில்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய வீடியோ யாரும் சரியாக பார்க்கறதில்ல. அதுக்கு காரணமாக எனக்கு கொஞ்சம் புரியுது. என்னென்னா, நான் வந்து ஒரு ஃப்ளோவாக பேசுகிறது கிடையாதுங்க வீடியோவில். அதனால் வீடியோ யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்களோ அப்படின்லாம் நான் நினைக்கிறேன். விலாக் எடுத்து இனிமேல் போடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இனிமேல் விலாக் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன். நான் குறைவு நிறைவாக பேசியிருந்தால் எல்லோரும் கொஞ்சம் பொறுத்து என்னை மன்னிச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இன்னொரு வீடியோவில் நான் வந்து நல்லபடியாக உங்கள்கிட்ட என்னை பற்றி நான் அறிமுகப்படுத்திக்கிறேன். வணக்கம்.